சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிறதுக்கு தாம் நாதரக்கிறதுக்கு தாம் தின்னாதரக்கிறதுக்கு தாதரக்கிறது நாதரக்கிறதுக்கு தாம் நாதரக்கிறதுக்கு தாம் நாதரக்கிறதுக்கு தாம் தென்னாதரக்கிறதுக்கு தாதரக்கிறது தயதரக்கிறதுக்கு தயதரக்கிறதுக்கு தாதரக்கிறதுக்கு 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 தாதரக்கிறது தயதரக்கிறதுக்கு தயதரக்கிறதுக்கு தாதரக்கிறதுக்கு தாதரக்கிறது.
அந்த குழந்தை பெண் குழந்தை பிறந்தவுடன் பார்த்தால் கருப்பு என்றால் அப்படி ஒரு கருப்பு, கண்ணங்கரேல்னு ஒரு பெண் குழந்தை. ஆனால் முகத்திலே ஒரு வசீகரம். பிறந்த போதே பெற்றோர்களுக்கு ஆஹா பெண் குழந்தை ஆணாக பிறக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தோமே என்று நினைத்தாலும் குழந்தை இவ்வளவு கருப்பாக இருக்கிறது அப்படி என்று யோசிக்க, ஆனால் முகம் பளிச்சென்று இருக்கிறது. ஸோ இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்கும், இதை கரை சேர்க்க வேண்டியது நம்ம பொறுப்பு அப்படின்னு ஏற்கனவே இருந்த 3-4 குழந்தைகளோட இந்த குழந்தையை சேர்த்து வளர்க்க ஆரம்பித்தார்கள். ஆவடியில் பாவம் காவடி தூக்கித்தான் பிழைக்கணும் அவங்கிற லெவலில் இருக்காங்க. ரொம்ப சாதாரண ஏழை குடும்பம்தான். 3-4 குழந்தைகள், அப்பா அம்மா. அப்பா பாவம் என்ன பண்ணுவார், ஏதோ ஒரு சின்ன கம்பெனியில் வேலை, டெய்லி கிடைக்கிறத கொண்டு பொங்கி போட்டு அம்மாக்காரி குழந்தைகள்லாம் வளர்த்துட்டு வளர்த்துட்டு வந்தா. ஆவடி நல்ல ஊர், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ரயில்வே ட்ராக் வேறு போயிட்டு கூ கூ கூன்னு எப்போ பாரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் போகும், பேசஞ்சர் ட்ரெயின் போகும், அது போகும் இது போகும் சத்தம். அந்த இதில் இந்த குழந்தைகள்லாம் வளர இந்த கருப்பழகி வளர்ந்துக்கிட்டு வரா. அவளை பார்த்தாலே எல்லாரும் இப்படி ஒரு அட்டக்கரியா ஒரு பெண், ஆனால் அவளை பார்க்குற மாதிரி ஏதோ தூண்டுது அப்படின்னுட்டு, பெண்ணுனாலே தூண்டும், இருந்தாலும் இப்படி அட்டக்கரியா இருக்கிற ஒரு பெண்ணு, மூக்கு மொழி கண்ணெல்லாம் பளிச்சுன்னு இருக்கிற போது பார்க்காம இருப்பாங்களா? கிடுகிடுன்னு காலம் ஓட அந்த பொண்ணுக்கு ஒரு 14-15 வயசாக ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பிச்சு உதறுது. ஆனால் பாவம் யாரும் ஹெல்ப் பண்ண முடியல, வீட்டில் என்ன பண்ண முடியும் பாவம். அதனால பிடி மாஸ்டர் அவங்க அவங்க எல்லாரும் அந்த பெண்ணுக்கு ஹெல்ப் பண்ணி ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் தான், நிறையா பரிசெல்லாம் வாங்கி கொடுக்குது.
ஓட்டப்பந்தயத்தில் பயங்கரமாக ஓடுது. அதாவது வீட்டை விட்டு ஓடுற அளவுக்கு போயிடுச்சுன்னா பார்த்துக்கங்க. அதே மாதிரி மற்ற கேம்ஸ் எல்லாமே நல்லா விளையாடுது, ரொம்ப பிச்சு உதறுது. கருப்பழகியின் பெயர் என்ன? நளினி. நளினமான பெண்களுக்கு வைக்க வேண்டிய பெயரை இந்த பெண்ணுக்கு அன்னைக்கு ஏதோ ஒரு சினிமா வந்திருக்குது, அதை பார்த்துருக்காங்க அவங்க அப்பா அம்மா. குழந்தைக்கு நளினின்னு பெயரை வச்சுட்டாங்க. அந்த கருப்பழகியின் பெயர் நளினி. நல்ல பொண்ணு, பாவம், நல்லா படிக்குது, நல்லா ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுது, ஓரளவுக்கு சுமாராக மார்க் வாங்கிடுது. பாஸ் பண்ணி கீஸ் பண்ணி அப்படி இப்படி SSLC எல்லாம் முடிச்சு காலேஜுக்கு போகுது. இப்போ தான் நம்ம கவர்மெண்ட்டில் காலேஜ் வரைக்கும் ஃப்ரீ. படிக்கிற போது சைக்கிள் கீக்கிள் கம்ப்யூட்டர் அது இதெல்லாம் கொடுத்துட்றாங்களே, அதனால ஹாப்பியாக படிப்பெல்லாம் முடித்து விட்டு கிட்டத்தட்ட டிகிரி வாங்குற போது காலேஜில் ரொம்ப பாப்புலர். Because sports kids எல்லாம் வெளுத்து கட்டுது. பேட்மிண்டனில் தான் சென்ட்ரல் நின்று பிச்சு உதறும், சாம்பியன். ஸோ அவங்க டீம் எங்கே போனாலும் ஜெயிச்சிரும். அதே மாதிரி கிரிக்கெட் டீமில் இருக்குது. அப்புறம் ரன்னிங் ரேஸு, எண்ணிங் ரேஸு, அது இது ஹை ஜம்ப்பு, அது ஓடி வந்து ஜம்ப் பண்ணுற அழகே தனி அழகு. அப்படியாக அந்த கருப்பழகி பிச்சு உதற போது அவள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம், ஏமாற்றம் இல்லை, அது ஒரு நல்ல மாற்றம். டூரிஸ்டா வந்திருந்த ஒரு வெள்ளக்காரன், எங்கிருந்து? நம்ம அட்லாண்டா தான், அங்கிருந்து இந்தியாவை சுத்தி பார்க்க போன அவன் சென்னைக்கு போகிற போது அங்கே எங்க அலைஞ்சிருக்கான். அப்போ ஆவடி பக்கம் போயிருக்கான். இந்த பெண்ணை பார்த்து விட்டான். பா, நம்ம ஊர்லேயும் கருப்புகள் நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. ஆனால் இந்த பொண்ணு கருப்பாக இருந்தாலும் இவ்வளோ அழகாக இருக்காளே, இவ்வளோ மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்சா எப்படி இருக்கும்னு நினச்சி இந்த குடும்பத்தில் போய் பேசி ஈஸி அதெல்லாம் பண்ணி ஃப்யூச்சரில் எல்லாருமே அமெரிக்காவுக்கு வரலாம், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு சொல்ல அவங்களுக்கும் சரி, வாழ்க்கையில் நமக்கு ஏதோ அதிர்ஷ்டம் அடிக்குது, நம்ம அமெரிக்காவுக்கு போகிற பாக்கியம் கிடைக்கும் போல் இருக்குது, இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டாச்சு, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு வழியை சொல்றாரு நம்ம யாரு? ஜான். இந்த ஜான் எல்லாம் கரெக்டாக பண்ணாருன்னா சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு போறதுக்காக இந்த பெண்ணுக்கும் பல ஆசைகளை மனசில் அடக்கி வச்சிருக்குது. இளைஞன் ஜான் ஒரு 27 28 வயசு, ஹாப்பியாக ஒரு 6 மாதம் வேலை செய்வான், 6 மாதம் உலகமெல்லாம் சுற்றுறவன். அண்ட் அவனுக்கு இந்த பெண்ணை பிடித்து போக இதை கூட்டிகிட்டு போயிட்டு அமெரிக்காவில் செட்டில் ஆயிடணும் அட்லாண்டாலன்னு முடிவு பண்ண வந்து பேசி கீசி எல்லாம் பண்ணி அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியே இவனும் தாளம் போட்டு நம்ம நளினிய கல்யாணம் பண்ணி கொள்கிறான் ஜான். நளினி வெட்ஸ் ஜான் அப்படின்னு ரிஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் பண்ணி கிண்ணி ஒரு மாதிரி கோவிலுக்கு கூட்டு போயிட்டு அந்த வெள்ளைக்கார பையனை அழகா நம்ம இந்தியன் மாப்பிள்ளை மாதிரி ஆக்கி அப்படிலாம் பண்ணி அந்த பெண்ணுக்கும் நல்ல புடவைகளெல்லாம் கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து ஓரளவுக்கு போர் ஃபேமிலியாக இருந்தாலும் கல்யாணம் காட்சி என்ன நல்லா தானே பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் பண்ணி கிண்ணி ஹோட்டலில் சாப்பாடு என்ன அது என்னது நமக்களை படுத்தி அப்படி இப்படி அந்த கல்யாணமும் பிரமாதமாக நடந்து முடிந்து விட்டது. கருப்பழகி இப்பொழுது அமெரிக்காவிற்கு வந்து விட்டால், அட்லாண்டாவிற்கு. அவள் நல்ல மனம் கொண்டவள், ஆனால் தனது காரியம் நடக்க வேண்டும் என்றால் எதை வேண்டுமானாலும் செய்பவள். அடுத்த பகுதிக்கு போகிறோம். அட்லாண்டாவுக்கு கூட்டிட்டு வந்த நம்ம ஜான் நல்ல மனிதன் தான். இருந்தாலும் அவனுக்கு 6 மாதத்துக்கு மேலே வேலையில் இருக்க பிடிக்காது. ஒரு 6 மாதம் வேலை செய்து சம்பாதிச்சு அதில் பணத்தை சேவ் பண்ணி உலகமெல்லாம் சுற்றணும். அங்கே இங்கே, அதாவது அவன் கால் படாத நாடே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவனுடைய குறிக்கோள். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு குறிக்கோள். சில பேருக்கு வாழ்க்கையில் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், சில பேருக்கு நல்லா படிக்கணும், சில பேருக்கு பெரிய பணக்காரன் ஆகணும், சில பேருக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு எவ்வளவோ ஆசைகள் இருக்கே. உலகத்தில் கோடிக்கணக்கான ஆசைகள் இருக்குது. அண்ட் அந்த மாதிரி ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள பல பேர் இருக்காங்க. திடீர்னு ஒருத்தன் பைலட் ஆகணும்னு துடிப்பான், ஒருத்தன் டாக்டர் ஆகணும்னு துடிப்பான், ஒருத்தன் வக்கீல் ஆகணும்னு துடிப்பான். அதே மாதிரி பொம்பளைகளில் எவ்வளோ பேர் நடிகன் ஆகணும் நடிகை ஆகணும்னு துடிப்பாங்க, நடிகன் ஆகணும்னு துடிப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமும் இருக்கிற போது இவனுக்கு, நம்ம ஜானுக்கு என்ன ஆசைன்னா அவனுடைய கால் படாத நாடே இருக்கக்கூடாது. அமெரிக்காவுடைய எதிரி நாடுகள்லாம் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு சமாதானமாக இருக்கிற போது போய் காலை பதிச்சிடணும். நம்ம சாகரத்துக்குள்ள எல்லா நாட்டிலையும் கால் பதிந்து விட வேண்டும்ங்கிறது தான் அவனுடைய விஷ். ஸோ அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு வந்து அட்லாண்டாவில் ஒரு சுமாரான ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்துக்கிட்டு இந்த பெண்கிட்ட, இந்த மாதிரி என்னுடைய ஆசை இதுதான், 6 மாதம் 7 மாதம் மேக்ஸிமம் வேலை செய்வேன், பாக்கி நாள்லாம் ஹாப்பியாக டூர் சுற்று போயிடுவேன், உலகத்தில் உள்ள எல்லா நாட்டிலையும் என் கால் பதியணும், உனக்கு இஷ்டம் இருந்தால் நீயும் கூட வரலாம், அப்படி இல்லைன்னா உன் இஷ்டம் அது இதுன்னு சொல்லி இவ்வளோ பண்ணி உன் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பிரமாதமாக இருக்காதா இருக்குதா இருக்குது, இங்கே வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணாக்க கவர்மெண்ட் எவ்வளோ ஹெல்ப் பண்ணும், நீ சந்தோஷமாக ஒலிம்பிக் லெவலில் போகிறதுக்கு முயற்சி பண்ணலாம் வைக்கலாம்லாம் சொல்லி மோட்டிவேட் பண்ணி சந்தோஷப்பட்டு நீயும் நல்லா பணம் சம்பாதி, உனக்கும் நல்லது, குடும்பத்துக்கு நமக்கு நல்லது எல்லாம் சொல்லி, குழந்தைகள்லாம் இப்போதைக்கு கிடையாது நமக்கு, இன்னொரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் அதெல்லாம், அதுக்குள்ளே நான் ஒரு 90% கண்ட்ரிஸை சுற்றிடணும் அப்படின்னு சொன்ன உடனே தெரிஞ்ச போது நம்ம கருப்பழகி நளினவுக்கு நமக்கு குழந்தைகள் எதுவும் கிடைக்காது, இவன் ஊரெல்லாம் சுற்றி சுற்றி உலகத்துலலாம் பார்த்துட்டு சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம வயசாகிடும்லாம் நினச்சிக்கிட்டு எங்கள் குடும்பத்தெல்லாம் இங்கே கொன்றேன்னு சொன்னது என்னாச்சுன்னு கேட்க, அதெல்லாம் நடக்கும், ஆனால் கூட நீயும் கோஆப்ரேட் பண்ணி சம்பாதிக்கணும், அப்போ தானே அதெல்லாம் நடக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி, நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியில் இருக்கேன். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியில் வருஷத்துக்கு எனக்கு 6 மாதம் லீவு கேட்டாக்க கொடுத்துருவாங்க. ஆனால் சம்பளம் கிம்பளம் 10 பைசா தரமாட்டானுங்க. முதல்ல உழைக்கிற 6 மாதத்துக்கு மட்டும் இந்த இன்கம் வரும். பாக்கி 6 மாதத்துக்கு நீ கொஞ்சம் ஒர்க் பண்ணி இது பண்ணி பாரு, இல்லை ஏதாவது ஆடுக்கு உன் முகம் தோதுப்பட்டால் அதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, அதுக்கு நல்ல சில்லறை கிடைக்கும். தப்பி தவறி இதில் பாப்புலர் ஆயிட்டேன்னா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு சொல்லி ஆஹா ஓஹோன்னு சொல்ல இவளுக்கும் குஷியாடுறா. எனவே கல்யாணம் வந்தாச்சு போயாச்சு, குடும்பம்லாம் நல்லா வரணுங்கிறதா ஒரே ஆசை. இங்கே வந்து என்ன பண்ண முடியும் என்ன ஏதுன்னெலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியில் வேலை செய்கிறதுனால ஒரு பர்டிகுலர் ஷூ கம்பெனிக்காக ஒரு ஆடு வருது. அந்த ஆடுக்கு ஒரு வெள்ளைக்காரியும் ஒரு கருப்பு பெண்ணையும் அவர்கள் தேடுகிறார்கள். அப்போ எதேச்சியாக நம்ம ஜான் கம்பனியில் என்னுடைய ஒய்ஃபோட ஆடெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்ல, அப்படியா அடே ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுப்பா அப்படின்னு சொல்கிற. சி ப்ரொஃபஷனலாக இல்லை, அவ வந்து இப்போதைக்கு ஜஸ்ட் ஆசையை தான் வச்சுக்கிட்டு இருக்கா. அடே நீ என்னப்பா நீ நமக்கு வேலை செய்கிற, நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறோம் கூப்பிட்டு வா, நம்ம ஃபோட்டோகிராஃபர் சொல்லி எடுக்க சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு 7-8 ரோல் ஃபோட்டோஸை வெளுத்து கட்டி எடுத்து எடுத்து எல்லாம் பண்ணி பார்த்து அவங்க டாப் மேனுக்கு ரொம்ப பிடிச்சி போக, சூப்பர் பா சூப்பர், பல ஆட்ல யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பெண்ணை அப்படின்னு சொல்லி, John congratulations, your wife, what's her name, Nalini, okay good good good, she is going to be a top person in this ad field எல்லாம் சொல்ல, அவ்வளவுதான் குஷி ஆகி போச்சு வாழ்க்கை. எல்லாருக்கும் ஒரே குஷி குஷி குஷி. நளினிக்கும் சந்தோஷமாவது, பரவாயில்லையே ஏதோ பணம் பண்ண வழி கிடைக்குதுன்ட்டு ஒரு ஷூ அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது காலில் போட்டுக்கிற ஷூவுக்கு விளம்பரத்துக்காக ஒரு அமெரிக்கன் கம்பெனியில் அட்லாண்டாவில் இப்போ போக அவங்க செக்ஸியாக ட்ரெஸ் பண்ணிக்கின்றாங்க. இதுக்கு எதுக்கு செக்ஸியாக ட்ரெஸ்ஸு, ஷூ தானே இது அப்படின்னு யோசிக்க, எல்லாரும் பார்க்கணும் அட்வர்டைஸ்மெண்ட்டை, அதுக்கு கொஞ்சம் போட்டுக்கிற பெண்ணு கொஞ்சம் செக்ஸியாக இருந்தால் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ நம்ம நளினி கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி, என்னடா அது ஷூ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி செக்ஸி அட்ரஸ் போடணும்னு சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலையே, கிட்டத்தட்ட ஸ்விம் சூட்டு மாதிரி தான் இருக்குது அது, மேலே ஒரு பிட்டு கவர் பண்ணுது, கீழே ஒரு பிட்டு கவர் பண்ணுது, மற்றபடி அவங்க காலில் இருக்கிற ஷூவை பார்க்குறதுக்கு எங்கே பார்க்க போகிறாங்கங்கிற மாதிரிலாம் அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற போது ஒருத்தர் வராரு. வந்து, நான் தான் vice president of the company, அம்மா உனக்கு வந்து உன் ஹஸ்பண்ட் இங்கே வேலை செய்கிறானுங்கிற காரணத்தினால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உனக்கு கொடுக்குறோம். அண்டு அஃப்கோர்ஸ் ஓரளவுக்கு நீ நல்லா இருக்குங்கிற காரணம் தான், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். ஆனால் நீ இந்த மாதிரி தகராறு பண்ணனாக்க பெரிய பிரச்சனை ஆகிடும். இந்த ஆடு வெளியே வந்ததுன்னு சொன்னாக்க it become so popular. அதனால் ஈவன் ட்ரெஸ்ஸே இல்லாமல் நடினா கூட நானாக இருந்தால் நடிப்பேன், ட்ரெஸ் இல்லாமலே கூட ஷூக்காக ஆடு கொடுப்பேன். ஏன்னா நாளைக்கு கோடி கோடியா கோடி கோடியா மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் பணம் வரப்போகுது. லைஃப்பில் பணம் எவ்வளோ முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் the situation, புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடு அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்சம் சீரியஸாக சொல்கிறாரு, அதே நேரத்தில் கொஞ்சம் அப்பப்போ சிரிச்சுக்கிறாரு. அண்டு நளினி யோசித்து பார்த்துட்டு என்னடா இது இப்படிலாம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு, சார் எனக்கு ஒன்றும் விளங்கலையே சார்னு சொல்லி சொல்கிற போது இதில் என்ன விளங்குறதுக்கு இருக்குது, முன்னுக்கு வரணுன்னு சொன்னால் இதெல்லாம் பண்ணால் தான் வர முடியும். வேர்ல்டு லெவலில் உன்னை எல்லாரும் பார்த்து ரசிக்க போகிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா பல கம்பெனிகள் உலகத்தில் இருக்கிற மூலை முடுக்கில் இருந்தால் வந்து கூப்பிட்டு hey who is that Nalini Nalini அப்படின்னு சொல்லிட்டு தேட போகிறாங்க. அந்த அளவுக்கு நான் பாப்புலர் ஆக்க போகிறோம். அதை புரிஞ்சுக்காம இப்படி பண்ண மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன், இந்த ட்ரெஸ் போட மாட்டேன், அந்த ட்ரெஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம். Go check with your husband அப்படின்னு சொல்லி ஒரு 15-20 நிமிஷம் இதெல்லாம் போயிட்டு இருக்கிற போது இவன் புத்திசாலித்தனமாக பல விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணிடுறான். ஏன்னா அவள் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்கிற போது ஜான் ஒருவேளை நம்பலைன்னா பாரு இதெல்லாம் சொன்னதை கேளு அப்படின்னு சொல்லி ஒரு 1 hour time கொடுங்கன்னு சொல்லிட்டு போகிறா. ஜானை மீட் பண்ணுறா, அவன்கிட்ட எல்லாம் பேசுகிறா வைக்கிறா போகிறா. அவன் அப்படிலாம் நடக்கவே நடக்காது, அமெரிக்காவில் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க, ச்சே முட்டாள்தனமாக இப்படிலாம் பேசாத, உங்கள் இந்தியன் புத்தி அது, I don't believe this, அதுவும் என் கம்பெனி நல்ல கம்பெனிலாம் சொல்ல அவன் ரெக்கார்ட் பண்ணதை போட்டு காட்டினோடனே ஜான் ஷாக் ஆகி டக்குன்னு அவன் வந்து ஒரு ஹாஃப் டே இதை எடுத்துகிட்டு my wife is so upset and I need to take her to doctor கிட்டன்னு சொல்லி நைஸாக வெளியே வந்துடுறான். வீட்டுக்கு வந்து ஒரு சதி திட்டம் தீட்டுகிறான். அதாவது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான் நம்ம ஒய்ஃப் நளினி சூப்பர். அண்ட் அவன் சொல்றது ட்ரெஸ்ஸே இல்லாமல் கூட நடின்னு சொன்னால் நடிக்கணுங்கிறான். ஆஹா கம்பெனிலேருந்து ஒரு $10 மில்லியன் பிடுங்கிடலாம் நம்ம அப்படின்னு, வாழ்க்கையில் நாசமாக வேலைக்கு வேலைக்கு போகிற தொந்தரவெல்லாம் இருக்காதுன்னு சொல்லி நம்ம நளினி கிட்ட, நளினி பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது, பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படிலாம் சொல்ல, அவசரம் ஐயே இதெல்லாம் தப்பு, வேண்டாம், நான் வந்து உழைச்சி சம்பாதிக்கிறேன். என்ன உழைச்சு? அவன் தான் என்ன சொல்கிறான், ட்ரெஸ்ஸே இல்லாமல் இரு பணம் கொட்டுன்றான், அதுக்கு ஓகே அவனுக்கு, என்ன பேசுகிற நீ அப்படின்லாம் சொல்ல நளினி கன்ஃபியூஸ் ஆறா. அதே நேரத்தில் ஜான் ஒரு $10 மில்லியன் கம்பெனிலேருந்து வாங்கிறதுக்கு அருமையான வழி, அழகாக ரெக்கார்ட் பண்ணிட்டா பொண்டாட்டி எல்லாத்தையும், அதனால் இதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. 6 மாதம் கேஸை போட்டு பிடிச்சி கம்பெனிலேருந்து ஒரு 10 to 15 millions பிடுங்குற வழியை பார்க்கலாம். வக்கீல் ஒரு மில்லியன் கேட்பான், அதையும் சேர்த்து வாங்கிட்டோம்னா லைஃப்பில் வெல் செட்டில்டு அப்படின்னு பிளானை போட நம்ம நளினிக்கு ஏதோ உறுத்திக்கிட்டே இருக்குது, இது தப்பு இல்லையா, அவங்க கேட்டாங்க நம்ம சொன்னோம், இருந்தாலும் இவன் நம்ப மாட்டேன்னு நம்ம ரெக்கார்ட் பண்ணாக்க அதை வச்சு கேஸை போடுறேன் அதை போடுறேன் இதை போடுறேன்னு சொல்லி இவன் கிளம்புறது சரியில்லை. ஸோ குறுக்கு வழியில் பணத்தை தேடுறான் நம்ம புருஷங்கிறது அவளுக்கு நல்லா புரியுது. ஸோ இது வந்து நம்ம என்கரேஜ் பண்ணுறதா இல்லைன்னா டிஸ்கரேஜ் பண்ணுறதா என்ன ஏதுங்கிறத அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. யோசிச்சு என்ன பண்ணுறா, அவ்வளவுதான். இந்த ஆடு வெளியே வருது. 2 மாதம் எக்கச்சக்கமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர பெரிய மாடல் ஆயிடுறா, பெரிய மாடல் ஆயிடுறா. மாடல்னாக்க வேர்ல்டு லெவலில் one of the best models, Indian கருப்பழகி அப்படின்னு பேர் வாங்கி பணம் கொட்ட கொட்டு கொட்டுறது. ஒன்லி திங், அவளும் ஜானும் சேர்ந்து இல்லை. அவளுக்கு அவன் செய்கிறது பிடிக்கலன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறா, நேர இந்த வைஸ் பிரசிடெண்ட்டை மீட் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்லி, இந்த மாதிரி கம்பெனியே கவுக்கிறதுக்கு என் புருஷன் ட்ரை பண்ணுறான், I am not happy about that, ஏன்னா நல்ல வழியில் தான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்ல வைஸ் பிரசிடென்ட் அப்படியே உருகி போய், அம்மா ஷூ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்குன்னு நீ சொல்லுமா, அந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்க, எதில் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லி அந்த ஷூ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அவன் நினச்சபடி அவன் என்ன ஆசைப்பட்டலோ அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட சொல்லி போட்டு அந்த ஷூ அட்வர்டைஸ்மெண்ட் பயங்கரமாக பிரபலமாக நளினிக்கு எக்கச்சக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து குவியுது. அந்த வைஸ் பிரசிடெண்ட்டு அவளை அப்படியே சந்தோஷமாக வளைச்சி போட்டு, ஒன்றும் ஒரி பண்ணாத, உன்னை இன்னும் ஒரு 100 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாங்கி கொடுக்காம ஓய மாட்டேன்னு சொல்ல, ஜானுக்கு வந்த கோபத்தில் அவன் அப்போவே இந்த மாதிரி பண்ணிட்டேன், எனக்கு துரோகம் பண்ணிட்டேன் நீன்னு அவளை கழட்டி விட, வைஸ் பிரசிடென்ட் கழட்டி விடலை, பிடிச்சிக்கிட்டாரு. இப்போ ஃபேமிலியெல்லாம் வரவழைச்சாரு.
இவளையும் வளைச்சி போட்டு இவளுக்கு ஒரு 100-120 அட்வர்டைஸ்மெண்ட் வாங்கி கொடுத்து ஓஹோ ஓஹோன்னு என்ன பண்ண முடியும். ஆவடியில் பிறந்த அவள் ஜானை மணந்து கொண்டு பிறகு ஜானோட குறுக்கு புத்தி பிடிக்காம இருக்கிறதுனால அவன் விலகி போக, இப்போ உண்மையை சொல்லி இந்த மாதிரி இருந்தா தான் நீ முன்னுக்கு வர முடியும்னு சொன்ன வைஸ் பிரசிடென்ட் அவரோட வாழ்க்கையை நடத்துகிறாள் ஹாப்பியாக. உலகத்திலேயே the best மாடலுங்கிற பேரை வாங்கி தராம நான் ஓய மாட்டேன்னு வைஸ் பிரசிடென்ட் அடிச்சு சொல்றாரு. அவளும் சந்தோஷமா சீக்கிரம் செய்யுங்க சீக்கிரம் செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான நேயர்களே, ரசிகர்களே, திடீர்னு இந்த கருப்பழகி கதை தோணிச்சு. எப்படி சும்மா தோணுமா? போனவே சொன்னது சும்மா. அதாவது ஒரு பர்டிகுலர் விஷயமாக வெளியே போக வேண்டிய கட்டாயம். ஸோ அப்படியே வெளியே போகும்போது பார்த்தா திடீர்னு ரொம்ப அட்ராக்டிவாக ஒரு கருப்பு கேர்ள் போயிட்டு இருந்தா. ஒரு 25-30 வயசு இருக்கும். நான் அப்படியே பார்த்த உடனே கண்ணு கண்ணு சந்தித்த உடனே ஹே how are you அப்படின்னா, அடே அப்படின்னு நானும் fine fine how are you அப்படின்னு, oh great I love Indian food அப்படின்னு சொன்னோன்னா அதே இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான் நாங்களும் போனோம். அதனால் அங்கேயும் மறுபடியும் மீட் பண்ணோம். சந்தோஷமாக இருந்தது. அவன் ஞாபகத்தில் இந்த கதை, ஆனால் கருப்பழகி இந்தியாவில் பிறந்தவள் என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். என்ஜாய் பண்ணுங்க, உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த கதையில் சந்திப்போம். உங்கள் Atlanta Ganesh.